நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னா, thollavilai ayya kovil திருவிழாக்கு தான் போக போகிறோம். அந்த கோயில் வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ஒரு கோவில் திருவிழாவை கூட நான் மிஸ் பண்ணதில்லை. எல்லா நாளும் போயிடுவேன். பதினேழு நாள் திருவிழா நடக்குதுன்னா அந்த பதினேழு நாளும் நான் போயிடுவேன், மிஸ் பண்ணாமல் போயிடுவேன். அப்புறம் காலேஜ் டேஸ், அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண தொடங்கினதுலேருந்து, நான் லாங்கில் வந்துட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண தொடங்கினதுலேருந்து அப்போவுமே ஒரு திருவிழான்னா ஒரு சிக்ஸ் டேஸாவது வந்துடுவேன். சாட்டர்டே சண்டே மட்டுமாவது, சாட்டர்டே சண்டே அடுத்து ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டு திரும்ப ஒரு சாட்டர்டே சண்டே, அடுத்து ஒரு ஃபைவ் டேஸ் கேப் விட்டு ஒரு சாட்டர்டே சண்டேன்னு இந்த மாதிரி ஒரு சிக்ஸ் டேஸாவது நான் கோயிலுக்கு வந்துட்டு திருவிழாவுக்கு போயிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய அம்மா பிறந்த ஊர் கோவில் இது. என்னோடய சைல்ட்ஹுட்டில் இருந்தே எனக்கு ஒரு இருபது வயசு ஆகுற வரைக்குமே நாங்கள் அந்த ஊரில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அப்பா ஊரில் வந்துட்டு வீடு கட்டி நாங்கள் அங்கே ஷிஃப்ட் ஆனோம். அது வரைக்குமே இந்த ஊர் தான். இந்த கோவில் வந்து என்னோடய ஃபேவரட் கோவில். முன்னாடியெல்லாம் இந்த கோயிலில் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திருவிழா வரும். அப்படி வந்துச்சுன்னா பதினேழு நாள் இருக்கும். இப்போ இந்த கொடிமரம் நாட்டினதுலேருந்து கோவிலில் வந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை திருவிழா வரும். ஒரு தடவை திருவிழா, இன்னொரு தடவை வந்துட்டு திருஏடு வாசிப்பு. திருஏடு வாசிப்பு வந்துட்டு பதினேழு நாள் இருக்கும். திருவிழா வந்துட்டு பத்து நாள் இருக்கும். இந்த திருவிழாவில் வந்துட்டு பத்து நாளுமே இந்த வாகனம் எல்லாம் எடுப்பாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனம் எடுப்பாங்க. திருஏடு வாசிப்பில் வந்துட்டு பர்டிகுலராக ஒரு ரெண்டு மூணு நாள் மட்டும் வாகனம் எடுப்பாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். எனக்கு அங்கே பிடிச்சதே இந்த ஃப்ளார் டெக்கரேஷன் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நல்லா இருக்கும். முன்னாடி வந்து இதை விட பெட்டராக இருக்கும். இப்போ ஆனால் பூ அலங்காரம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த ப்ரோக்ராம்ஸையும் கொஞ்சம் பார்த்துட்டு, டான்ஸ் ப்ரோக்ராம் தான் நடந்துட்டு இருந்துச்சு, பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஊர் தொடங்குறதுலேருந்து ஊர் எண்டாகிறது வரைக்கும் இந்த மாதிரி லைட்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. இந்த எல்இடி லைட்ஸ் எல்லாமே வந்துட்டு பிக்சர் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்துட்டு நேரில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் வீடியோ எடுக்கும்போது பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் அது கிளியராக இதில் வந்துட்டு இல்லை. நாங்கள் ரொம்ப தூரம்லாம் போகலை, எல்லா லைட்ஸையும் பார்க்கவும் இல்லை, வீடியோ எதுவுமே நான் எடுக்கவே இல்லை. சாப்பிட்டதையுமே வீடியோ எடுக்கலை. இங்கே சாப்பாடும் சூப்பராக இருக்கும் கோவிலில். முன்னாடி காலத்தில் வந்துட்டு இந்த கோயிலில் வறுமையில் இருந்த விளக்கு நியமிக்கிற ஒருத்தங்க வந்துட்டு எண்ணெய் வாங்க முடியாததுனால தண்ணியிலே, அந்த கோவிலில் ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறுல உள்ள தண்ணியையே எடுத்து அந்த தண்ணியிலே திரி போட்டு விளக்கு பொருத்தி அந்த அதிசயங்களெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. என்னோடய சைல்ட்ஹுட் டேஸ்லேயே எங்கள் அம்மா சொல்லி நான் கேட்டிருக்கேன். ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்துட்டு சுற்றி இருக்க எல்லா ஊர்லேருந்துமே ஆட்கள் வருவாங்க.
நைட்டு சாப்பாடு வந்துட்டு சில டைம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிரும். இப்போல்லாம் ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சிருது. ஆனால் முன்னாடி டைமெல்லாம் ஒரு நைன், நைன் தேர்ட்டி, டென் அந்த மாதிரிலாம் ஆயிரும் சாப்பாடு வைக்கிறதுக்கே. அப்புறம் பந்தி முடிகிறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும். எல்லா ஊர்லேருந்தும் ஆட்கள் வருவாங்க. ஊர் ஃபுல்லாகவுமே பந்தியாக தான் இருக்கும். ஊர் தொடங்குற இடத்துலேருந்து முடிகிற இடம் வரை எல்லா இடத்துலையுமே அவரோர் அவரோர் வீட்டு முன்னாடியே உட்காந்துரலாம். அந்த அளவுக்கு எல்லா இடமுமே பந்தியாக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு பெஞ்செல்லாம் போட்டு ஒரு குறிப்பிட்ட ஏரியா வரைக்கும் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதுலேயும் எப்படின்னா ரெண்டு மூணு பந்தி நடக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஐயா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.